91. Thiruvasagam எழுதியவர் யார்? A Sundarar, B Manikkavasagar, C Sekkizhar, D Appar. பதில் பி மாணிக்கவாசகர். 92. தேவாரம் பாடல்கள் எத்தனை நாயன்மார்களால் பாடப்பட்டன? ஏ 2, பி 3, சி 4, டி 63. பதில் பி 3. 93. கலித்தொகை எந்த வகை யாப்பில் எழுதப்பட்டது? ஏ வெண்பா, பி ஆசிரியப்பா, சி கலிப்பா, டி வஞ்சிப்பா. பதில் சி கலிப்பா. 94. திருப்பாவை இயற்றியவர் யார்? A Andal, B Karaikal Ammaiyar, C Avvaiyar, D Bharathidasan. பதில் ஏ ஆண்டாள். 95. சீத்தலை சாத்தனார் எழுதிய நூல் எது? A Silappatikaram, B Manimekalai, C Periya Puranam, D Thirukkural. பதில் பி மணிமேகலை. 96. 18 கீழ்க்கணக்கு நூல்கள் எத்தனை? ஏ 16, பி 17, சி 18, டி 20. பதில் சி 18. 97ஆம். திருக்குறள் முதல் அதிகாரம் எது? ஏ கடவுள் வாழ்த்து, பி அறம், சி அவையடக்கம், டி கல்வி. பதில் ஏ கடவுள் வாழ்த்து. 98ஆம். புறநானூறு பாடல்களில் அதிகம் பேசப்படும் பொருள் எது? ஏ காதல், பி நீதி, சி வீரம், டி இயற்கை. பதில் சி வீரம். 100. தமிழ்த் தாய் வாழ்த்து பாடலின் ஆசிரியர் யார்? ஏ சுப்பிரமணிய பாரதி.